Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன் நான். இன்றைக்கி பித்தளை பாத்திரத்தை ரொம்ப ஸ்ட்ரெயின் எடுக்காமல் அழுத்தி தேய்க்காமல் டக்குன்னு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம எப்படி விளக்குறதுன்னு பார்க்கலாம். பூஜை சாமான்கள்லாம் இந்த மாதிரி பித்தளையில் இருக்கும். பெரிய பெரிய குடமெல்லாம் கூட நம்ம வச்சுருப்போம். அந்த மாதிரி பெரிய பாத்திரங்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சின்ன பாத்திரங்களாக இருந்தாலும் சரி, நான் சொல்கிற ஒரு லிக்விடை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் லேசாக அந்த தண்ணியில் ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு எடுத்தாலே நீங்கள் விளக்கவே தேவையில்லை. அப்படியே ஃப்ரெஷ் வாட்டரில் நீங்கள் கழுவி எடுத்துடலாம். அவ்வளோ பல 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 பலன்னு இருக்கும். நான் அந்த வாட்டரில் வந்து நான் டிப் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். செப்புலேருந்து பித்தளையிலேருந்து எப்படி புதுசு மாதிரி மின்னுது. ஒரு ரெண்டு நிமிஷம்தான், அதுக்குள்ளேயே அப்படி புது பாத்திரங்கள் மாதிரி இருக்கும். பித்தளை பாத்திரம் விளக்குறது வந்து பெரிய டாஸ்க்குன்னு வைங்களேன். அதனால தான் எல்லாருமே பித்தளை பாத்திரத்துலேருந்து சில்வருக்கு மாறிட்டாங்க. பித்தளையில் சமைச்சு சாப்பிட்டா அவ்வளோ உடலுக்கு நல்லது. வெள்ளி பூஜை பாத்திரங்களை எப்படி ஈஸியாக சுத்தம் பண்ணுறது, அந்த வீடியோவை கூடி சீக்கிரமாக நான் போடுறேன். அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான்.
காமாட்சி அம்மா விளக்கெல்லாம் பித்தளையில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த விளக்கும் விளக்கலாம். இந்த மாதிரி பூஜை தட்டு, இந்த மாதிரி செப்பில் நம்ம தட்டுங்கெல்லாம் வச்சுருப்போம். இந்த மாதிரி காயினெல்லாம் விளக்கில் போடுறதுக்கு என்னுடைய சேனலில் வந்து நான் சொல்லியிருப்பேன், விளக்கேற்றுறப்ப இந்த மாதிரி செப்பு காயினுங்க வரல போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து எண்ணெயை சூடாக்காமல் குளிர்ச்சியாக வச்சுருக்கோம், நல்லது குடும்பத்துக்குன்னு சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி காயினெல்லாம் எப்படி விளக்குறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த பித்தளை பாத்திரத்தை நம்ம என்ன செய்யணும், இப்போ விளக்கா இருந்ததுன்னா உள்ளே இருக்கிற அந்த எண்ணெயெல்லாம் சுத்தமாக தொடச்சிடுங்க. இன்னொரு டிப்ஸு கூட நான் சொல்கிறேன். விளக்கு வந்து வெள்ளி விளக்காக இருந்தாலும் பித்தளை விளக்காக இருந்தாலும் உள்ளே வந்து எண்ணெய் பச்சை கலர் ஆகி போயிடுது பார்த்தீங்களா. அது எதுக்குன்னா நம்ம வந்து விளக்கு திரியை வந்து நம்ம இப்படி தள்ளி எண்ணெயில் விட்டுட்டோம்னா அந்த முனை வந்து கருப்பாக இருக்கும் பாருங்களேன் அந்த திரியில. அது செய்யும்னா உங்களுக்கு அந்த எண்ணெயை வந்து பச்சை கலராக ஆக்கிடும். அந்த மாதிரிலாம் பச்சை கலர் ஆகவே கூடாது, எண்ணெய் குடும்பத்துக்கு ஆகவே ஆகாது. நீங்கள் என்ன செய்யுங்க, அதை வந்து லேசாக பூ இருந்ததுன்னா பூவில் அமுத்தி விட்டுடுங்க. விளக்கு அமுத்துறதுக்குன்னு துடுப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அது லேசாக நீங்கள் தொட்டு இப்படி இது பண்ணீங்கன்னாலே அமுந்து போயிடும். அப்படி இல்லைன்னா லேசாக ஒரு தண்ணி நம்ம க விரல்ல தொட்டுட்டு இப்படி லேசாக அமுக்கி விட்டோம்னாலே அது அமுந்து போயிடும் விளக்கு. சும்மா ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். என்கிட்ட இருக்கிற கொஞ்சமாக பாத்திரம் இருக்கிறதால. நீங்கள் அதிக பாத்திரம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வந்து நான் கொஞ்சம் நிறையா தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டே ரெண்டு பொருள் தான் நான் சேர்க்க போகிறேன். அதை பாருங்களேன், லெமன் சால்ட் இருக்குது இல்லையா, இது
எல்லா ப்ரொவிஷன் கடைங்களையும் இது கிடைக்கும்.
வந்து நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இதை பாருங்க, இது சர்க்கரை மாதிரியும் இருக்கும், பெரிய பெரிய சர்க்கரை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரியும் இருக்கும், கல்கண்டு மாதிரியும் இருக்கும், டைமண்ட் கல்கண்டுலாம் இல்லையா, அந்த மாதிரியும் இருக்கும். இதை வந்து நம்ம போட்டுக்கலாம். டிஷ் வாஷ் லிக்விட் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அதையும் போட்டுங்க. நான் கண் பார்வையிலே போடுறேன். கலந்து விட்டுடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நார்மல் வாட்டர் ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் லேசாக வெது வெதுப்பான தண்ணி ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றிக்கலாம். பாத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, விளக்கா இருந்தால் கூட இதே தான் ப்ரொசீஜர். உங்களுக்கு சும்மா லேசாக போட்டு எடுக்கிறப்பே பாருங்களேன் எப்படி போ பளிச்சுன்னு ஆகி போயிடுது. அதை பாருங்கள், ஒரு ரெண்டு செகண்ட் வைக்கிறேன். இந்த பாதி இடம் எப்படி இருக்குது, இந்த பாதி இடம் எப்படி இருக்குதுன்னு நீங்களே டிஃப்ரெண்ட் பாருங்கள்.
நான் அடிக்கடி அந்த லிக்விடை வந்து ப்ரிப்பேர் பண்ணி பித்தளை சாமான்கள்லாம் விளக்கறதால இந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குது. கருப்பாக இருக்கிற பித்தளை பாத்திரம் கூட உங்களுக்கு இதே மாதிரி தான் இந்த தண்ணியில் போட்டு எடுத்தீங்கன்னா ரெண்டு நிமிஷத்துக்குள்ளேயே பளிச்சுன்னு ஆகிடும்.
இப்போ வந்து இந்த காயினையும் நான் உள்ளே போடுறேன். லேசாக வெள்ளையாகுது பாருங்களேன், பளிச்சுன்னு. அது இந்த இடம் எப்படி இருக்குது பாருங்கள், கருப்பாக. இந்த இடம் பார்த்தீங்களா? நம்ம அப்படியே போட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்தா நல்லா பளீர்னு ஆகி போயிடும். உங்களுக்கு முதல்ல எப்படி இருக்குது பார்த்துங்க. கொஞ்ச நேரம் இதில் வச்சிருப்போம், அது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் நான் வச்சேன், நான் அப்படியே வச்சேன். இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு இது இந்த சைடு டிஃப்ரென்ஸ் தெரியும் பாருங்களேன். இது எப்படி இருக்குது, இந்த பக்கம் வந்து நான் உள்ளுக்குள்ளே போடலை பார்த்தீங்களா, கொஞ்சோண்டு தானே உங்களுக்கு காட்டுறதுக்கோசரம் ஊற வச்சேன் நான். இது எப்படி இருக்குது கலரு, இந்த பாதி இடம் பாருங்களேன், கலர் அப்படியே சேஞ்ச் ஆகியிருக்கு. அப்போ ஃபுல்லாக போட்டாக்கா உங்களுக்கு இந்த பாருங்கள், போட்டு கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் பித்தளை தட்டு பார்த்தீங்களா மின்னுது, தேய்க்க கூட இல்லை நான். இந்த காயின்னு பாருங்கள், அப்படியே கலர் சேஞ்ச் ஆகுது பார்த்தீங்களா. முதல்ல இப்படி கருப்பாக இருந்தது, சேஞ்ச் ஆகுது. இப்போ வந்து இதை நல்லா இப்படியே வச்சிடுவோம். ஒரு கால் மணி நேரம் கழித்து நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுட்டேன். இந்த பாருங்களேன், இன்னும் வந்து நான் தேய்க்கவே இல்லை. நீங்களே பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்த செப்பு தட்டுக்கும் இப்போ இருக்கிற செப்பு தட்டுக்கும் பாருங்களேன் எப்படி இருக்குது டிஃப்ரென்ஸ். நான் தேய்க்கவே இல்லை, அப்படியே தான் உங்களுக்கு காட்டுறேன் நான். இதே மாதிரி என்கிட்ட காமாட்சி அம்மா விளக்கு பித்தளையில இருந்திருந்தா நான் இதே மாதிரி விளக்கி காட்டியிருப்பேன். இந்த பாருங்களேன், இந்த பூஜை சாமானுங்க தான் இதுவும். இந்த தட்டு பாருங்க, அப்படி தங்கம் மதுரை ஜொலிக்குது பாருங்களேன். தட்டு கழுவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். எந்த நாறு கீறு எதுவுமே போட்டு நான் தேய்க்கவே இல்லை, அப்படியே ஊற வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றிக்க வேண்டியதான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வந்து மின்னுது பார்த்தீங்களா நல்லா. எல்லா பலசர கடைங்களிலும் நம்ம வாங்குற மாதிரி தான் விலையில தான் விற்கிது லெமன் சால்ட்டு. அதை வாங்கி நான் அண்ணன் கூட நிறைய தண்ணீர் ஒப்பிட்டு ஒரு கைப்பிடி அளவு போட்டுட்டு டிஷ் வாஷ் லிக்விட் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் கொஞ்சோண்டு ஊற்றிட்டு.
இந்த டிப்ஸ் வந்து பொங்கலுக்கெல்லாம் பெரிய பெரிய பித்தளை பாத்திரங்கள்லாம் இருக்கும் பாருங்களேன் பரனில், அதெல்லாம் எடுத்து விளக்குவாங்க. அந்த மாதிரி டைமில் இந்த டிப்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய யானத்தில் இந்த லிக்விடை ப்ரிப்பேர் பண்ணி அந்த பெரிய யானத்தை முக்கி எடுத்துட்டிங்கன்னா அழுத்தி விளக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கு கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் உபயோகமாக இருக்கட்டும். என் சமைப்போமாங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. Subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஓகே, நெக்ஸ்ட்டு இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.